ஆப்போனண்டா ஆளே இல்ல சோலோ ஆயிட்டேன், தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி
ஆடிக்கிட்டு இருக்காரு.
தலகால் புரியல மனுஷனுக்கு.
ம்.
MGR கெட்டப்பாவே மாறி இருக்காரு அவரு.
ஆமா, MGRோட மறு உருவம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி தொப்பி வச்சுக்கிட்டா வச்சுக்கிறாரு, கண்ணாடி போட வச்சா போட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு மனுஷன்.
ம்.
இனிமேட்டு நான் தான் கட்சியில எல்லாரும் சூனா பானா ஆயிட முடியுமா, இருக்கிறதே ஒரே சூனா பானாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எல்லாமே
ஆ. ஆமா. இருக்கு. இந்த பக்கம் OPS நமக்கு இருக்கிறது ஒரே வழிதான் அப்படின்ட்டு இன்னொரு வழக்கு போடலான்னு ரெடி ஆயிட்டு இருக்காரு.
சரி, என்னங்கிறத பார்த்தலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க கருப்பு MGR நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அண்ணாமலை வரைக்கும் வந்தது அந்த லிஸ்ட்.
ம்.
இப்போ யாருமே கிடையாது, நான் தான் அந்த MGRோடைய மறு உருவம்னு சொல்லிட்டு விட்டா படத்துல எல்லாம் நடிக்க போயிருவாரு போல இருக்கு.
அவரே சொல்லிக்கிறாரா MGRோட மறு உருவம்னு? அவர் சொல்லல, இருந்தா கூட கூட இருக்கவங்கள வச்சு சொல்ல வச்சுட்டு இருக்காரு.
கூட இருக்கவங்களெல்லாம் சொல்ல வைக்க மட்டும் கிடையாதுப்பா, கெட்டப்பே போட வச்சு வேற அழகு பார்த்துட்டாருல இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் முன்னாடி.
ஆ. ஆ. ம்.
ஓகே, ADMK அந்த வழக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க, திருப்பி உயர்நீதிமன்றம் வந்தாங்க. OPS தரப்புல இருந்து அவங்க சார்பா 7 வழக்குகள் போடப்பட்டிருந்தது. மெயினா என்ன பாயிண்ட்னா, அந்த பொதுக்குழுவுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி நடந்த அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாதுன்னு ஒரு வழக்கு. அதன் பிறகு இப்ப பொதுச் செயலாளர் அந்த தேர்வு நடந்ததுல அதுவுமே செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வந்து வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
நீதிபதி குமரேஷ் பாபு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
தீர்ப்புல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்சநீதிமன்றம் வந்து பொதுக்குழு செல்லும் அப்படின்னு சொன்னப்பவே பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் செல்லும். இப்ப அந்த தீர்மானங்களை நாங்க நிப்பாட்டி வச்சோம்னா திரும்ப ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவிகள் உருவாகும். ஆனா ரெண்டு பேருக்கு இணக்கமான சூழ்நிலை இல்லாததுனால திருப்பியும் கட்சியுடைய செயல்பாடுகள் முடங்கும். இதனால 1.5 கோடி தொண்டர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு தீர்ப்புல.
1.5 கோடி தொண்டர்கள் இவங்க கொடுத்துருக்காங்கல்ல, 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்ட்டு அதை அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, தீர்மானங்கள் செல்லும் அப்படின்னு சொன்னப்பவே பொதுச் செயலாளர் அந்த தீர்மானமும் செல்லும், இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படிங்கிற தீர்மானமும் செல்லும், பொதுச் செயலாளர் தேர்தல் வேற நடத்தி முடிச்சிருக்காங்க, அதுவுமே செல்லும்னு ஆயிடுச்சு.
ம். ம். செல்லுன்னு ஆயிடுச்சு.
இன்னைக்கு வந்து சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, ரெண்டு பேருமே சட்டமன்றம் தான் போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு OPS CPS மட்டும் ஆப்சென்ட், மத்தபடி எல்லா ADMK உறுப்பினரும் வந்திருந்தாங்க. இன்னைக்கு கிரீன்வே சாலையில ரொம்ப ரெடியா தான் இருந்திருக்காரு.
ம்.
தீர்ப்பு அந்த அடுத்த செகண்ட் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டாரு இங்க ADMK அலுவலகத்துக்கு ராயப்பேட்டையில.
ஓகே.
வந்த உடனே அம்மா சிலைக்கு முன்னாடி தாயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணக்கத்தை வச்சாரு.
கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி நின்னுட்டு இருந்தாரு.
அவர் என்ன திடீர்னு அவர் வேற ஏதாவது
சாமி வந்துருமா?
தர்ம யுத்தம்ப்பா தியானம் பண்றது,
தர்ம யுத்தமா? ஓ, அவர் மாதிரி இவரும் ட்ரை பண்றாருன்றீங்களா?
இங்க அம்மா முன்னாடி ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்னு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டே இருந்தாரு, ரொம்ப நேரம் அப்படின்றது.
இப்படியே நின்னுட்டு இருந்தாரு ஒரு 5 நிமிஷம்.
அப்புறம் திருப்பி MGR சிலைக்கு முன்னாடி இப்படியே நின்னுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அப்புறம் ரவுண்ட் அடிச்சு சுத்தி சுத்தி வந்தாரு.
ஆ.
அப்புறம் போய் அந்த நத்தம் விஸ்வநாதன் கிட்டையும் பொள்ளாச்சி ஜெயராமன் கிட்டையும் அந்த பொதுச் செயலாளர்
ஆ. ஆ.
அப்படிங்கிற அந்த இதை வாங்கிக்கிட்டாரு.
வாங்கின உடனே வந்து அவ்வளவுதான், கையில பிடிக்க முடியல,
வாங்கின உடனே சாக்லேட்டை பிரிச்சு கேபி முனுசாமி வாயில வைக்க அதை வச்சே ஒரு 5 நிமிஷம் போஸ் எல்லாம் கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. வரிசையா பூக்கூடையா வந்துட்டு இருந்துச்சு, எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டு இருந்தாரு எடப்பாடி.
வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
OPS தரப்பு என்னன்னே தெரியல. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தீர்ப்பு வந்த உடனே ட்விட்டர்ல அந்த பயோல எல்லாம் மாத்திட்டாங்க, அதிமுக உடைய பொதுச் செயலாளர் இவரு தான் அப்படின்ட்டு.
ம்.
ஆனா OPS உடைய பயோல இன்னுமே வந்து கோஆர்டினேட்டர் ADMK.
ஏடி. ஆமா, அவர் ஒத்துக்க மாட்டாரு, நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா
இதுல மேல்முறையீடு வேற போயிருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு வந்து 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல வந்து விசாரணைக்கு வருது.
ஆமா.
இந்த தீர்ப்புல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அந்த தீர்மானங்கள்ல வந்து OPS வந்து கட்சியை விட்டு நீக்கின தீர்மானம்லாம் கூட செல்லுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இருந்தா கூட உங்களை நீக்குனது நீங்க செல்லாது, அதாவது தவறுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு தனியா வழக்கு போட்டுக்குங்க அப்படின்னு வந்து அந்த தீர்ப்புல இருக்கு
ஐயோ, திருப்பி இன்னொரு வழக்கா?
அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆனா எடப்பாடி தரப்பு இப்ப ஜாலியாயிட்டாங்க.
ம்.
என்னங்க அவருக்கு தெரியும், வழக்கு தான் போட தெரியும், வேற எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிதான் டீல் பண்றாங்க.
வழக்குல ஜெயிக்க கூட தெரியாதுங்கிற ரேஞ்சில அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியா தோல்வி தானே அடுத்தடுத்து எல்லா வழக்குலையும்.
OPS தரப்பு என்ன சொன்னா அவர் தேர்தலில் தோல்வி அடைகிறார்கள் அப்படின்னு வைக்கிறாங்க.
ம்.
நீங்க நீதிமன்றத்துல தோல்வி அடைகிறீங்க. அவங்க மொத்தத்துல எந்த தோல்வி பெருசுன்னு சொல்லிட்டு OPS CPS அணி மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். அடிச்சு காட்டுங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க.
நாளைக்கு வந்து மகாதேவன், முகமது சஃபிக் இவங்களுடைய அமர்வுல வரப்போகுது இந்த வழக்கு. அவங்க என்ன தள்ளுபடி பண்றாங்களா இல்ல ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களான்னு போதான் வந்து தெரியும்.
ம். ம்.
ஒரு விஷயம், தினகரன் வேற சீன்ல இறங்கிட்டாரு.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி வந்து எடப்பாடியே அவர் வாயால ஒத்துக்கிட்டு இருக்காரு, அதிமுகல வந்து 1,00,000 துரோகிகள் இருக்காங்க அப்படிங்கிறன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு, இப்ப அதிமுகல 1,00,000 பழனிசாமிகள் இருக்காங்க, நான் ஒரு ஆள் மட்டும் இல்ல, அதிமுகவை யாராலையும் அழிக்க முடியாதுன்னுலாம் பேசியிருந்தாரு. அவர் வந்து பழனிசாமிங்கிற பேருக்கு இன்னொரு பொருள் தான் துரோகி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
Okay, LHS equal to RHS, துரோகி ஈக்குவல் டு பழனிசாமியா?
ஏற்கனவே ஒரு பேரை சொல்லி ஒருத்தர் பதவி வேற பறிச்சுட்டாங்க. இப்ப இவர் வேற ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இப்போ ஆமா, இவர் என்ன எம்எல்ஏவா இருக்காரு, பதவி பறிச்சாங்கன்னா பறிக்காட்டி என்ன?
ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சசிகலா இருக்காங்கல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கோவமா தான் இருக்காங்களாம் அவங்க.
ம். ஓ,
ஏன்னா அவங்க ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்களாம். இப்ப இனிமேட்டு நம்ம கிட்ட கட்சி வரும் கட்சி வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, இனிமேட்டு வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு தங்கமணி வேலுமணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
நம்ம தான் கட்சிக்கிட்ட போனோம்.
அவங்களுக்குமே எடப்பாடி பழனிசாமி மேல கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்களாம் தங்கமணி வேலுமணி ரெண்டு பேருமே.
ம்.
அதனால அவங்கள வளைச்சு போடுற ஒரு விஷயத்துல இருக்காங்களாம் சசிகலா. அதுவும் இல்லாம CV சண்முகத்துடைய அண்ணன்ட்டே வந்து பேசிட்டு இருக்காங்களாம். முக்கியமா OPS உடைய மகள் கவிதா கிட்ட தினமுமே தொடர்பு கொண்டு சசிகலா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஆக மொத்தத்துல ஸ்மால் மம்மி டெய்லியும் யாருக்காவது போன் போட்டு பேச வேண்டியதான் இனிமேலு.
ஆமா, கொஞ்ச நாள் ஆடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்ப அந்த என்டர்டைன்மெண்ட் போச்சு ஸ்மால் மம்மிக்கு.
ம்.
சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம் சசிகலாவுடைய நடவடிக்கை அடுத்து எப்படி இருக்கும், தினகரன் அடுத்து என்ன பண்ணுவாரு.
OPS அடுத்து எத்தனை வழக்கு போடுவாரு, எல்லாத்தையும் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப நீதிமன்றம் வேற பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்கு OPS, இந்த வேணா வழக்கு வேணா நீங்க போட்டுக்கோங்கன்ட்டு.
ம். ஆமா,
நீங்க சொல்லாம இருந்தாலுமே நாங்க எங்களுக்கு முன்னேற வேலையே அதாங்க.
எங்களுக்கு வழக்கு போடுறதுதாங்க வேலையே அப்படின்ட்டு தான் இருக்காங்க.
ஆனா வைத்தியலிங்கம் வந்து உஷாராயிட்டாராம். அப்ப கூடிய விரைவில் ஒரு 100 நாளைக்குள்ளார ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ. ம்.
பாப்போம்.
தாவ போறாரு. தமிழ்நாடு சட்டமன்றம் ஆக்சுவலி உண்மையிலே சிறப்பாவே நடக்குது.
ம்.
சண்டைலாம் போட்டுக்கிட்டா கூட மாறி மாறி இந்த கேள்வி நேரத்துல சுவாரஸ்யமா தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு OPS EPS தாண்டி எல்லாருமே உட்கார்ந்துருந்தாங்க. ஆர்பி உதயகுமார் கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அமைச்சர் கே நேரு பதிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இந்த பக்கம் போக்கஸ் திருப்புறாங்க. ADMK கோஷ்டி யாருமே இல்லை.
அவங்க தான் போயிட்டாங்கல்ல அங்க சாக்லேட் குடுக்க.
என்னப்பா இப்பதான் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள எல்லாருமே கிளம்பி போயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது.
ம்.
பட் கே நேரு நிறைய கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாரு. நிறைய இடங்கள்ல வந்து பஸ் ஸ்டாண்ட் அமைக்கணும்னாப்பா நிறைய சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அதே சமயத்துல பொன்முடி கேள்வி கேட்டிருந்தாங்க. MRK பன்னீர்செல்வத்துக்கு நிறைய கேள்விகள் வந்திருந்தது. உதயநிதி ஸ்டாலின் மட்டும் எந்திரிச்சு பதில் சொன்னா போதும், திமுக உடன்பிறப்புல கையில பிடிக்க முடியல, உடனே மேஜை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்கப்பா.
கை கை தட்டிட்டு எந்திரிச்ச உடனே கை தட்டுறாங்களா? இன்ட்ரோ சீனுக்கு அவர் படத்துக்கு தட்டுற மாரி.
ஆமா, அதுவும் கேள்வி கேட்கிறப்ப உதயநிதி ஸ்டாலின்ட்ட சின்னவர்கிட்ட இந்த கேள்வி கேட்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அ.
கேள்வி கேட்கறதுக்காக தான் மக்கள் சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க அந்த உறுப்பினர்களை.
ம்.
பட் ஏதோ பெரிய பாக்கியம் அடைஞ்ச மாதிரி திமுக உறுப்பினர்கள் எல்லாமே வந்து சிங்சாங் தட்ட, அதை ஸ்டாலின் ரசிக்க, சின்னவர் எழுந்திரிச்சு பேச.
ஆமா. வரு ஒருவேளை நம்ம வருங்கால அமைச்சரா கூட இருக்கலாம்ல அப்படிங்கிறதுக்காக அந்த எம்எல்ஏக்கள்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, பாமக வந்து திமுக முக்கியமா முதல்வரை புகழோ புகழுன்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நேத்து நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு நீங்க 1 கோடி பெண்களுக்கு, இப்போ வரைக்கும் அதான் தமிழ்நாடு முழுக்க பேச்சா இருக்கு.
ம். ம்.
இங்க GK மணி அந்த சீரி உதயநிதி ஸ்டாலின் எந்திரிச்சு ரொம்ப ஆழமா எங்களை எல்லாம் நீங்க புகழ்ந்திருக்கீங்கன்னு பதில் சொல்ல பாமகவுடைய ரூட் தெளிவா மாறுது சட்டமன்றத்திலங்கிறது தெள்ள தெளிவா வந்து புரியுது.
ம்ஹ்ம். ம். ஓஹோ! தேர்தல் நெருங்கிருச்சுல்ல, 2024 வேற நெருங்கிருச்சு.
ஆமா, பிடிஆர் வந்து பல்வேறு தகவல் வந்து சொன்னாரு.
ம். ம்.
அதிமுக ஆட்சியில நீ 110 விதியின் கீழ பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டீங்க, அதுல 27% தான் நிறைவேற்றிருக்கீங்க. பட் எங்க ஆட்சியில அப்படி கிடையாது, 80% மேல நாங்க நிறைவேற்றிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி நீங்க 2011 2016ல 506 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்க, அதுல 269 தான் நிறைவேற்றிருந்தீங்க. நாங்க அப்படி கிடையாது, 87% நிறைவேற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து புள்ளி விவரம் அடிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. புள்ளி விவரம் புலியா பேசிக்கிட்டு இருந்தாரு பழனிவேல் தியாகராஜன்.
ம். ஓகே. வரும் நாட்கள்ல எப்படி போகுதுன்னு பார்ப்போம் சட்டமன்றம்.
பார்ப்போம். ராகுல் காந்தியை எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் பண்ணதுக்கு அதிமுகல இருந்து ஆதரவாகவோ இல்லை எதிராகவோ எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் வரல. 2021 தேர்தலுக்கு யார் ADMKக்கு தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்தாருன்னா சுனில் தான்.
ம்.
இப்ப அவர் தான் காங்கிரஸ் கட்சிக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளரா இருக்காரு. சுனில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன்கிட்ட சொல்லியிருக்காராம், நீங்க எதிராக ஒரு அறிக்கை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
மிதுன் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்ல, இல்ல இப்போதைக்கு நம்ம ஆதரவாவோ எதிராவோ எந்த ஸ்டாண்ட் எடுத்தாலும் நம்ம வந்து மாட்டிப்போம், அதனால அப்படியே கமுக்கமா போறதுதான் நல்லது.
ம்ஹ்ம். சரி, சுனில் ஏன் அவர் எதிரா குடுக்க சொல்றாரு ADMKவ?
பிஜேபிக்கு எதிராப்பா?
பிஜேபிக்கு எதிராக கொடுக்க சொல்றாரா?
இப்ப எப்படி கொடுக்க சொல்லுவாங்க?
ஓகே ஓகே, நான் காங்கிரஸுக்கு எதிராக கொடுங்கன்னு சொல்லிட்டாரா?
காங்கிரஸுக்கு எதிராக எப்படிப்பா சொல்லுவாரு?
உள்ள இருந்துகிட்டே இல்ல, சில பேர் கட்சிக்குள்ள இருந்துகிட்டே அதெல்லாம் பண்றாங்களா?
அது லாஜிக்கே கிடையாதுல்ல.
ஓகே.
வியூ ஓப்பனர் பண்ண மாட்டாங்கல்ல. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த சைடு வருவோம்.
ஓகே.
ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு காலையில மீட்டிங் எல்லாம் போட்டு பேசிருக்காங்களே, என்ன நடந்தது?
ஆமா, அந்த அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி எம்பிக்களுமே நேத்து அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை, நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணலாம்னு பேசிக்கிட்டாங்க.
ம்.
இதுல குறிப்பா வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கூட கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் கூட்டத்தை தவிர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்களும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்துல.
ம்.
இந்த வழக்கை பத்தி பேசும்போது ஏப்ரல் 13, 2019 வந்து ராகுல் காந்தி வந்து இந்த பேசுறாரு. நிரவ் மோடி, லலித் மோடி, நரேந்திர மோடி, எப்படி எல்லா திருடங்களுக்கு பின்னாடி மோடிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு பேசுறாரு.
ம். ம்.
ஏப்ரல் 16 வந்து பூர்ணேஷ் மோடிங்கிறவர் சூரத்துல வந்து வழக்கு போடுறாரு.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன கேக்குறாங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட ராகுல் காந்தி டெல்லியில வசிக்கிறாரு, கர்நாடகால பேசுறாரு, சூரத்துல வழக்கு போட்டிருக்கீங்க, இது எந்த ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையில போட்டீங்கன்னே புரியல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் வந்து ராகுல் காந்தி வந்து 2021 இந்த வழக்குல வந்து ஆஜராகி அங்க வந்து தன்னோட விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாரு.
ம். ம்.
கொடுத்துட்டா கூட அந்த பூர்ணேஷ் மோடி வந்து திரும்பியும் அவர் வந்து அங்க ஆஜராகணும், திரும்ப அவரை விசாரிக்கணும்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, 2022ல சொல்லியிருக்காரு.
ம்.
நேர்ல ஆஜராகி எனக்கு நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்துலதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
ம்.
திரும்பவும் அதே சூரத் நீதிமன்றத்துல அவர் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பூர்ணேஷ் மோடி சொன்னதும் சூரத் நீதிமன்றம் அதெல்லாம் கிடையாது, நீங்க உங்க வழக்குல உங்களோட தரப்பு நியாயத்தை மட்டும் வைங்கன்னு சொன்ன உடனே இதே பூர்ணேஷ் மோடி என்ன பண்றாருன்னா குஜராத் உயர்நீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கை விசாரிக்க விட்டா தடை வாங்குறாரு.
ம்.
இவரே தான் வழக்கும் போடுறாரு, அங்க போய் தடையும் வாங்குறாரு.
இது வழக்கம் போடுறாரு.
இது 2022 நடக்குது. இப்ப 2023 பிப்ரவரி மாசம் 16ஆம் தேதி போய் என்ன பண்றாரு, திருப்பி குஜராத் உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடத்துறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு, நம்ம தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகேப்பா நடத்துங்கப்பான்னு உயர்நீதிமன்றமும் சொல்லிருச்சு.
ஆமா, ஸ்டே அவரே திரும்பி வாங்குறாரு. அதாவது ஒரு வழக்குல மாவட்ட நீதிமன்றத்துல வழக்கு போட்டவரே உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கை நிறுத்துங்கன்னு சொல்றது வந்து ஒரு வினோதமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, காங்கிரஸ்ல அவங்க வந்து அந்த வழக்கை தள்ளி போட தான் பார்த்தாங்க. ஏன்னா AK Dev அப்படிங்கிற நீதிபதி தான் அப்ப விசாரிச்சுட்டு இருந்தாரு.
ம்.
அவர் ராகுல் காந்தியை திரும்பி விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு வழக்கை முடிக்கிற ஒரு வேகத்துல இருந்தாரு.
ம்.
இந்த வழக்கு வந்து ஒரு 12 மாசம் தள்ளி போடுங்க, அதாவது தேர்தல் நெருங்கும் போது இந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்தாதான் நம்ம வந்து அவர் அந்த நமக்கு சாதகமா இருக்குங்கிறதுனாலதான் பாஜக இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
இதுல பிப்ரவரி 7ஆம் தேதி அதானியை பத்தி பேசுறாரு ராகுல் காந்தி. அதானி மோடிக்கான உறவை பத்தி பல கேள்விகள் முன்வைக்கிறாரு.
பல கேள்விகள் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கிறாங்க.
ம்.
முக்கியமா வந்து காங்கிரஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அவர் கேட்ட கேள்விகள் வந்து பிஜேபிக்கு ஒரு சம்மட்டி அடிஜா இருந்தது, அவங்களுக்கு பதில் சொல்லவே முடியல, அந்த கேள்விகளை நாங்க திரும்ப திரும்ப கேட்போம்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால ஃபுல்லா அந்த கேள்விகள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த கேள்விகளை வந்து நான் இங்க வந்து படிச்சு காட்டுறேன்.
ம்.
பிரதமரே, உங்கள் வெளிநாட்டு பயணங்களின் போது எத்தனை முறை அதானியுடன் பயணித்தீர்கள்? எத்தனை முறை நீங்கள் சென்ற பிறகு அதானி உங்களுடன் இணைந்து கொண்டார்? ஒரு நாட்டிற்கு நீங்கள் பயணம் சென்று வந்த பிறகு உடனே அந்த நாட்டிற்கு எத்தனை முறை அதானி சென்று வந்தார்? நீங்கள் சென்று வந்த பிறகு அந்த நாடுகளில் எத்தனை முறை அதானிக்கு ஒப்பந்தங்கள் கிடைத்தன? கடந்த 20 ஆண்டுகளில் எவ்வளவு பணம் அதானியால் பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டது? தேர்தல் பத்திரங்கள் மூலம் அவர் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்? மொரீசியஸை தளமாக கொண்டு பல செல் நிறுவனங்கள் யாருக்கு சொந்தமானவை? அந்த செல் நிறுவனங்கள் இந்தியாவுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் அனுப்பியுள்ளன. அது யாருடைய பணம்? இதையெல்லாம் அதானி இலவசமாக செய்கிறாரா? இது தேசிய பாதுகாப்பு பிரச்சனை அல்லவா? அரசுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கடுமையான கேள்விகளை கேட்கறதுனாலதான் அவசர அவசரமா இவ்வளவு தூரம் பண்றாங்க.
ம். ஆமா. அந்த ஸ்டேய திரும்பி வாங்குனது மட்டும் இல்லாம, அந்த வழக்குல ஹரீஷ் வர்மா அப்படிங்கிற ஒரு புதிய நீதிபதி வந்து நியமிக்கப்படுறாரு. ஒரு மாசத்துல இந்த வழக்கு விசாரணை முடிஞ்சு, தீர்ப்பு வெளியாகி எம்பி பதவி பறிக்கப்பட்டு அவர் வீட்டை விட்டும் காலி பண்ண சொல்ட்டாங்க. அந்த லெவலுக்கு வந்துருச்சு.
ஆமா, மக்களவை அந்த வீட்டு வசதி வாரியம் இருக்காங்கல்ல, ராகுல் காந்திக்கு நேற்று நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
ஏப்ரல் 22க்குள்ளார நீங்க காலி பண்ணணும் அப்படி நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கடிதம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
ராகுல் காந்தி வந்து நான் எக்ஸ்டெண்ட்லாம் பண்ண விரும்பல, நான் 22ஆம் தேதிக்கு முன்னாடியே காலி பண்ணிக்கிறேன், எனக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, அந்த மக்களுக்கெல்லாம் நன்றி அப்படிங்கிற சொல்லி மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனா அவரு ஆமா. 4 தடவை 4 முறை என்னை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த வீட்ல இருந்து தான் நான் பணியெல்லாம் செஞ்சேன். அந்த நினைவுகள் எனக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில பிஜேபியை சேர்ந்த ஒரு எம்பி தீபக் பிரகாஷ் அப்படிங்கிற எம்பி என்ன சொல்றாருன்னா, அரசியல் அமைப்பு மேல காங்கிரஸ்க்கு வந்து நம்பிக்கை இல்லை, இனிமே அவங்க ராகுலுக்காக தனி நாடு தனி அரசியல் அமைப்பு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
இது காங்கிரஸ் கேட்கிற மாதிரி தெரியலையே, அவங்களே மண்டமலருக்கு கொண்டே காட்டி கொடுத்த மாதிரில இது தெரியுது.
ஆமா.
வேற எதுக்கோ ஸ்கெட்ச் போறாங்கிறது தெளி தெளிவா தெரியுது.
ம்.
பட் இதை காங்கிரஸ் வந்து முழுமையா அறுவடை பண்ணுச்சா, அதை கேபிட்டலிசமா மாத்துனாங்களான்னு கேட்டா வந்து இது வரைக்கும் எதுவும் பெருசா பண்ண மாதிரி தெரியல.
ம்.
இதுல இன்னொரு காமெடியோட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து.
ம்.
டேடின்னு ஒரு பேர் வச்சுக்கோ, டேடி புரிஞ்சா?
ம்ஹும். புரியுது. டாடி.
வேற எந்த பேரும் நான் சொல்லலை இங்க.
சரி. ஆ.
டேடி ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதாகையை புடிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
சரி.
உடனே வந்து போலீஸ் கைது பண்ணிட்டாங்களாம்.
ஓகே.
ஏங்க நான் வந்து டாடா டேடியை தான் நான் சொன்னேன், நீங்க நினைக்கிற டேடியை நான் சொல்லலைன்னு காவல்துறையில சொல்லியிருக்காரு.
ஆ.
நீ எந்த டேடியை சொன்ன எனக்கு தெரியும் வான்னு கூட்டு போயிட்டாங்களாம்.
நீ சொன்னது அவரைதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களே கூட்டு போயிட்டாங்களா?
ஆக்சுவலி குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தானே செய்யும்.
ஆ. அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து அந்த ஜோக்கை போட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த ஜோக்ல வேற பேர் இருந்துச்சு.
ம். சரி.
எதுக்கு ராகுல் காந்தி அதானி விவகாரத்தை விடுற மாதிரி தெரியல. இன்னொரு விஷயத்தை கையில எடுத்திருக்காரு.
ம்.
EPFO கிட்டத்தட்ட 27 கோடியே 75 லட்சம் அந்த தொழிலாளர்களுடைய ஓய்வூதிய அந்த நிதியை பராமரிக்கிற நிறுவனம் தான் EPFO.
இதுல வந்து 2022ஆம் ஆண்டு இந்த EPFO வந்து 1,57,000 கோடியை அதானி நிறுவனங்கள்ல முதலீடு பண்ணிருக்காங்க. ஓகே, 2022 ஹிண்டன்பர்க் வரதுக்கு முன்னாடி, ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு பிறகு, அந்த ஆய்வறிக்கை வந்ததுக்கு பிறகு அதானி பங்குகள் எல்லாமே கடும் வீழ்ச்சி அடைஞ்சது.
ம். ஓ.
அதுல பாதாளத்துக்கு வந்து போச்சு. முக்கியமா அதானி என்டர்பிரைசஸ் வந்து கடந்த 3 மாதங்கள்ல 55% வந்து குறைஞ்சிருக்கு. அதானி போர்ட் வந்து 23% வந்து குறைஞ்சிருக்கு. இந்த சூழல்லையும் EPFO வந்து 38,000 கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு.
ம்ஹும்.
இவங்க இந்த சூழலோட அதானி தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த நிறுவனம் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓய்வூதியர்கள் அவங்களுடைய காசான இடத்துல போட்டு இன்வெஸ்ட் பண்றாங்க மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா, குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கொஞ்சம் இதுவா தான் இருக்குது அதை கேட்கும்போது, நியூஸை கேட்கும்போது. ஆனா அதுக்கப்புறம் வந்து EPFOல இருந்து இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, அந்த வட்டி விகிதத்தை வந்து வருங்கால வைப்பு நிதிக்கு இருக்குல்ல, அதுக்கான வட்டி விகிதத்தை 8.1ல இருந்து 8.15 வந்து அதிகரிச்சிருக்காங்க.
ஓ.
0.055%. ஆனா இது 2018-19 8.65 இருந்துச்சு. அதை 8.5 குறைச்சி 8.1 குறைச்சி இப்போ 0.05 மட்டும் கூட்டியிருக்கிறாங்க.
இப்ப மறந்துருப்பீங்களே, உங்களுக்கு 0.05 ஏத்தி இருக்கோமா இல்லையா?
அப்படிம்பாங்கல்ல.
பங்குச்சந்தையை பத்தி பேசுறப்ப செங்குன்றம் பகுதியில முருகேசன் ஜெயந்தி அப்படிங்கிற தம்பதி தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. இந்த ஆன்லைன் வர்த்தகத்துல அந்த ட்ரேடிங் பண்ணி பணம்லாம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இறந்திருக்காங்க. நிறைய பேர் இன்ட்ரா ட்ரேடிங் பண்றாங்க. இன்ட்ரா ட்ரேடிங்ல செபி என்ன சொல்றாங்கன்னா, இன்ட்ரா ட்ரேடிங் பண்றவங்க 85% பேருக்கு லாஸ் தான் ஆகுதான். பணம் வர மாதிரி ஒரு நாளைக்கு அதிகமா, திடீர்னு அடுத்த நாளே அதோட பல மடங்கு இழப்பு சந்திக்குங்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ட்ரேட் பண்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணுங்க.
ஆமா, கவனமா இருங்க. இன்னொரு பக்கம் அந்த நேரு திருச்சி சிவா சண்டையில அந்த ஸ்டேஷனுக்குள்ள பூந்து அடிச்சாங்கல்ல 5 பேர் நேருவோட ஆதரவாளர்கள், அவங்களுக்கு வந்து இப்ப நிபந்தனையோட ஜாமீன் வழங்கியிருக்காங்க.
வழங்கியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
கிருஷ்ணகிரியில ராணுவ வீரர் பிரபு அப்படிங்கிற நபர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தாரு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில சென்னையில பிஜேபி ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தினாங்க. அதுல கர்னல் பாண்டியன்கிற முன்னாள் ராணுவ அதிகாரி பேசினாரு. என்ன பேசினா, தமிழ்நாடு அரசுக்கு நாங்க எச்சரிக்கை எடுக்கிறோம், இங்க நிறைய ராணுவ வீரர்கள் இருக்காங்க, எங்களுக்கு குண்டு வைக்க தெரியும், துப்பாக்கியால சுட தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாருல.
ம்.
இதுக்காக வந்து திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நீதிமன்றத்துக்கு ஆஜரானவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம்ஹும்.
சாரி, நான் ஏதோ தெரியாம நான் சொல்லிட்டேன், மனசுல வச்சுக்காதீங்கன்ட்டு ஜாமீன் கொடுத்தவங்க 5 நாள் போய் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துல சைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும். ஓ.
எதுக்கு பேசணும், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், எதுக்கு வீராப்பா அப்படி பேச வேண்டியது?
ம். சரி, இந்த பிஜேபி பத்தி பேசும்போது ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர்ல ஒன்றியத்துல வந்து பாஜக இளைஞரணி தலைவரா பிரபா கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் இருக்காரு. அவரோட ஆடியோ ஒண்ணு திரும்ப பாஜகவுக்கு வந்து தலைவலியா அமைஞ்சிருக்குது.
ம்.
அவர் வந்து மோடி மஹி அப்படிங்கிறவர்கிட்ட ஒருத்தர்ட்ட பேசுறாரு. ஒன்றிய தலைவர் பதவிக்கு நீ எவ்வளோப்பா கொடுப்ப? அவர் வந்து 1,00,000 ரூபா கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னா, சரி ஒரு 50,000 ரூபாய்க்கு பண்ணிக்கோமா அப்படின்றாரு. இல்ல மாவட்ட தலைவருக்கு வேற கொடுக்கணுமே என்ன? இல்ல இல்ல வேணாம் வேணாம் நான் பாத்துக்கிறேன், 50,000 ரூபா போதுங்கிற மாதிரி அந்த பேரம் பேசுற ஆடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது.
ம்.
வைரல் ஆனோன்னா அவர் அதனால மன உளைச்சல் ஏற்பட்டு, ஏன்னா அந்த கமெண்ட்ல எல்லாம் பயங்கரமா திட்டிருக்காங்க அவர் டேக் பண்ணி, விஷத்தை எடுத்து குடிச்சிட்டுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து காப்பாத்திட்டாங்க.
இருந்தா கூட அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு ராமநாதபுரம் பாஜகல. இதை தாண்டி சாதி ரீதியான பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் அங்க இருக்கிறதுனால மொத்தமா கூண்டோட அந்த மாவட்ட பொறுப்புகள் எல்லாத்தையுமே கலைச்சிட்டாரு அண்ணாமலை.
ஆமா, அண்ணாமலை கோவம் வந்துச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம். ஆமா, இப்ப அடுத்தடுத்து நிறைய வருமா, புதுக்கோட்டை இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள்ல பிரச்சனை இருக்கா, அந்த மாதிரி நிர்வாக ரீதியா எல்லாத்தையும் கலைக்க போறாங்கங்கிற மாதிரி.
தலைமையே பிரச்சனை தான்ப்பா இங்க. என்னப்பா மாவட்ட மாவட்டம் நீ பேசிக்கிட்டு இருக்க, தலைமையே பெரிய பிரச்சனைன்னு தானே கட்சி நிர்வாகிகளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இங்க இப்படி பிரச்சனையா? கர்நாடகா பிஜேபியில என்னன்னா, அந்த விருபாக்ஷப்பா அப்படிங்கிற எம்எல்ஏ வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம், அவரோட மகன் பிரசாந்த் வந்து அந்த கையும் களவுமா பணம் வாங்கும்போது லோக் ஆயுக்தா அதிகாரிகள் வந்து கைது பண்ணாங்க. இப்ப அதே ஊழல் வழக்குல இவர் முன்ஜாமீன் வாங்கியிருந்தார்ல, அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. திரும்ப ஜாமீன் அப்ளை பண்ணியிருந்தாரு, கிடைக்கல. அதனால கைது பண்ணிட்டாங்க. அவர் கார்ல வந்து பெங்களூர் வந்துட்டு இருக்கும்போதே நிறுத்தி, பாதி வழியில நிறுத்தி கைது பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க.
இது ஒரு பாயிண்டா எடுத்து பேசுவாங்களே பிஜேபி காரங்க, பாத்தீங்களா எங்க ஆட்களா இருந்தா கூட ஊழல் பண்ணிட்டா கைது பண்ணுவோம்னு வேற சொல்லுவாங்களே.
சொல்லுவாங்க. ஆனா 40% ஊழல் தான் நடக்குது இந்த அரசாங்கமேன்ட்டு காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்களா? போன மாசம் இதே மாதிரி கர்நாடகாவை சேர்ந்த 2 பாஜக எம்எல்ஏக்களும் ஊழல் குற்றச்சாட்டுல குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு தலைவலி தான்.
நம்ம கர்நாடகாவில் எப்படின்னா, குஜராத்ல இந்த பில்கிஸ் பானு வழக்கு உயர்நீதிமன்றம் சிறப்பு அமர்வா விசாரிக்க போறோம்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஜோசப் நாகரத்னா அமர்வுக்கு அந்த வழக்கு வந்திருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த விடுவிச்சாங்கல்ல, ஆயுள் தண்டனை கொடுத்து அந்த காலம் முடிவதற்கு முன்னாடி விடுவிச்சதுக்கு தொடர்பாக குஜராத் அரசுக்கிட்டையும் மத்திய அரசுக்கிட்டையும் ஏப்ரல் 18க்குள்ள விளக்கம் கொடுக்கணும்னு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
இந்த வழக்கை நாங்க வந்து உணர்ச்சியின் அடிப்படையில நாங்க விசாரிக்க போறதில்ல, சட்டத்தின் அடிப்படையில உரிய முறையில விசாரிக்க போறோம்னு சொல்றாங்க. இது ஒரு வகையில நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில தான் இருக்கு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி பிஜேபி எம்பி எம்எல்ஏ இருக்க மேடையிலே போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா, அரசு விழாலே வந்து கலந்துக்கிட்டாரு. பாப்போம் நீதி கிடைக்குதா என்னங்கிறத பில்கிஸ் பானுக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்னொரு பக்கம் வடகொரியால பாத்தீங்களா?
வடகொரியால என்ன பாக்குறது, இந்த ஒரு மாசத்துல மட்டும்பா 7 ஏவுகணை ஏவி சோதனை பண்ணியிருக்கு அங்க இருக்கவரு.
ம். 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 ம்.
என்னன்னா, தென்கொரியாவும் அமெரிக்காவும் அப்பப்ப சேர்ந்து சேர்ந்து அந்த பயிற்சி நடத்துவாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில வடகொரியா வந்து ஏவுகணை இது பண்ணும்.
ம்.
வடகொரியா சர்வாதிகார நாடு தான், எதிர்கட்சியே இருக்கக்கூடாது, மக்கள் யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த மக்களும் நிம்மதியா இல்ல, பக்கத்துல இருக்க நாடுகளும் நிம்மதியா இல்ல.
ம். ம். எதிர்கட்சி அங்க இல்ல, ஏன்னா அவர் ஒரு ஆள் தானே.
ஒரு ஆள் தான் இருக்காரு.
ம்.
நான் வடகொரியாவை தான் சொல்றேன், என்ன நீ சீனா நினைச்சிடக்கூடாது,
வடகொரியா தானே? நான் ரஷ்யா நினைச்சேன். சரி, ரெண்டும் ஒண்ணுதான். சரி, ஓகே, புரியுது.
வடகொரியாவை தான் நான் பேசுறேன்.
ம்.
மதியம் 12 மணிக்கு தண்ணீர் குழாயை திறக்கும் பொழுது அப்படியே சூடா தண்ணீர் வருதான். வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு, முடியலப்பா.
ம்.
நிபந்தனைகளை நீக்கினால் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிட தயார் OPS.
கட்சியிலிருந்து உங்களை நீக்கியே ரொம்ப நாள் ஆச்சு அண்ணே.
சொல்லப்போனா நீங்களும் நாங்களும் ஒண்ணுதான் தம்பி.
எப்படி?
உங்க டீமும் 15 வருஷமா ஜெயிக்கல, எங்க கட்சியும் ஜெயிக்கல அப்படின்னு சீமான் வந்து ஆர்சிபியை பார்த்து சொல்றாராம்.
ஆர்சிபி ஆர்சிபி.
இதோ வந்துட்டேன்.
விருது எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
எல்லாரும் MGR MGR சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு MGR கெட்டப்பயே மாறுவேட போட்டியில நடத்தி காமிச்சாரு அவரு.
ஆமா, ஸ்கூல்ல நிறைய மாறுவேட போட்டியில கலந்துருப்பாரு போல.
ஆமா, இதான் ஆனுவல் ஃபங்க்ஷன் வர டைம்ல வேற இது ஸ்கூலுக்கு எல்லாமே.
அதனால வந்து ம்.
சரி, அதெல்லாம் தனி ட்ராக்கு. இன்னைக்கு வந்து ஜெயிச்சிட்டார்ல, அதனால ஆடாம ஜெயிச்சோமாடா,
ம். ஆமா, போட்டிக்கு தான் ஆளே இல்லையே. தனியாவே நின்னு தனியாவே ஜெயிச்சிருக்காரு. ஆடாமே ஜெயிச்சிருக்காரு.
அதான் ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படிங்கிற விருதை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
அதனால ஆடாம. ம். ம்.
நன்றி, வணக்கம். இந்த ஷோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
கீழே உங்க கருத்துக்கள் வந்து சொல்லுங்க. எல்லா கருத்தையும் நானும் வருணும் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
லவ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க அதை.
ஆமாம்.
ஓகே, உங்களுடைய லைக் ஷேர் தான் எங்களை ஊக்கப்படுத்தும். இன்னும் நிறைய செய்திகளை உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து சேர்க்க உற்சாகப்படுத்தும்.
ம்.
உங்கள் ஆதரவுக்கு எப்போதும் நன்றிகள். நன்றி.
நன்றி.